பிஜேபியில இருந்தா கிண்டல் பண்ணாங்க. உண்மையிலே திருவல்லிக்கேணி நடுக்குப்பத்துல தான் இருந்த மீனவர் பகுதியில 2004 பிஜேபியில சேர்றப்போ தபாரா சாமியார் கட்சியில போய் சேர்ந்துட்டான். இவெல்லாம் உருப்படுவானா, சாமியார் கட்சியில போய் சேர்ந்துட்டான்னு ஒரே ஒரு ஆள் இருந்தா. இன்னைக்கு ஏறக்குறைய பாதி நடுக்குப்பத்துல மீனவர்கள் ஃபுல்லா பிஜேபியில வந்துட்டான். பேரை கேட்டாலே திமுக அதிருது. அப்படியே அண்ணாமலை பேரை கேட்டாலே அதிருது. திமுக எப்போதும் பொய் சொல்றது, ஊழல் செய்து கை வந்த கலை. அதை முறியடிக்க வந்தாரையா மலை, அவர்தாயா எங்க தலை அண்ணா மலை. விரைவில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி 2024 மத்தியில மோடி அவர்கள் 400 சீட்ல நிச்சயமா ஜெயிப்பார். 2026 நம்முடைய தலைவர் அண்ணாமலை தமிழக முதல்வராக பதவி ஏற்பார். திருச்சியில இருந்து நான் புறப்பட்டேன். என் நண்பர் எண்ணூர்ல இருந்து தாம்பரம் வரணும், நானும் அவரை மீட் பண்றதுக்கு வரேன். செங்கல்பட்டு வரப்ப சொல்லு அப்படின்னு. நான் திருச்சியில இருந்து புறப்பட்டு தாம்பரம் வந்துட்டேன். ஆனா அவரால் எண்ணூர்ல இருந்து தாம்பரம் வர முடியல. இது ஏன் நான் சீக்கிரம் வந்துன்னா, நம்ம அடல் பிகாரி உத்தம தலைவர் வாஜ்பாய் அவருடைய போட்ட தங்க நாற்கரத்துக்கு. வாஜ்பாய் எதையும் யோசிக்கல, நேரா பெட்ல படுத்துட்டாரு. என்ன செக் பண்ணி அந்த டேலி ஆச்சுன்னா உடனே அந்த கிட்னியை எடுத்துருக்க, அந்த பையனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே டாக்டர் பயப்படுறாரு. அது மேட்ச் ஆன உடனே வாஜ்பாய் சொல்றார், உடனடியா என் கிட்னி எடுத்து அந்த பையனை காப்பாத்து. கிட்னியை தானம் பண்ணி திராவிட கட்சியில யாராவது இருந்தாங்கன்னா எவ்வளவு கட் அவுட் வைப்பாங்க. முகம் இருக்குதோ இல்லையோ, கிட்னி கொடுத்த வள்ளலே, சட்னி கொடுத்த வள்ளலே, எங்க பார்த்தாலும் கிட்னி அவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்கும். ஆனா தங்க தலைவர் வாஜ்பாய் அவர்கள் கிட்னியை கொடுத்துட்டு காலங்கள் ஓடுது. அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய பிறந்த தினம் இன்று. அவருடைய பிறந்த தினம் என்றால் நாம் அனைவரும் நினைவில் கொள்வது தங்க நாற்கர திட்டம். இன்னைக்கு திருச்சியிலிருந்து ஒரே ஒரு நிகழ்ச்சி, தங்க நாற்கர திட்டத்தை பத்தி ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். திருச்சியிலிருந்து நான் வந்து லாஸ்ட் இயர் திருச்சியிலிருந்து நான் புறப்பட்டேன். என் நண்பர் எண்ணூர்ல இருந்து தாம்பரம் வரணும், நானும் அவரை மீட் பண்றதுக்கு வரேன். நீ இது வர்றப்போ செங்கல்பட்டு வர்றப்போ சொல்லு அப்படின்னு. நான் திருச்சியிலிருந்து புறப்பட்டு தாம்பரம் வந்துட்டேன். ஆனா அவரால் எண்ணூர்ல இருந்து தாம்பரம் வர முடியல. இது ஏன் நான் சீக்கிரம் வந்துன்னா, நம்ம அடல் பிகாரி உத்தம தலைவர் வாஜ்பாய் அவருடைய போட்ட தங்க நாற்கரத்துக்கு. எல்லாருக்கும் அவரோட திட்டங்கள் சொன்னா ஒரு நாள் ஃபுல்லா ஓடிட்டு இருக்கோம். அவரோட சிஷியம் தான் நரேந்திர மோடி அவர்கள். இன்று இந்தியாவை உலக நாடுகளில் தலைநிமிர செய்த ஒரே தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். ஒரே ஒரு குறிப்பு சொல்வேன், நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன் வந்திருக்கார். வாஜ்பாய் அவர்களை பத்தி நிறைய பேருக்கு எல்லா விஷயமும் தெரியும். அவர் ஒரு கிட்னியை தானம் பண்ணியிருக்காரு. யாருக்காவது தெரியுமா? எல்லாரும் தெரியுங்களா? கிட்னி, அவர் கிட்னி தானம் பண்ணது ஒரு சின்ன ஸ்டோரியை சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். வாஜ்பாய் அவர்கள் முதன் முதல்ல எம்பி ஆன பிறகு அவரோட தொகுதியில் ஆபீஸ்ல உட்காந்துட்டு இருக்கார். உட்காந்துட்டு இருக்கப்போ ஒரு இஸ்லாமிய சகோதரி, கணவனை இழந்த இஸ்லாமிய சகோதரி, அவங்க வந்து நேரா, ஐயா நீங்க தான் எங்க தொகுதி எம்பி, நீங்க வந்து என் பையனோட கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அது வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சொல்லி கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றாங்க. உடனே வாஜ்பாய் தன்னோட லெட்டர் பேட் எடுத்து அந்த லெட்டரை எழுதி கொடுத்து அனுப்புகிறாரு. அவரும் அந்த அம்மாவும் போயிட்டு அந்த பையன் 8 வயசு பையன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுறாங்க. டாக்டர் சொல்கிறார், அம்மா நாங்கள் செக் பண்ணிட்டோம், கிட்னி யாருன்னா தானம் பண்ணாதான் இந்த பையன் வந்து உயிர் வாழ முடியும், அதனால் உங்கள் எம்பி கிட்ட திருப்பி போய் சொல்லுங்கள் அப்படின்னு. அந்த அம்மா திருப்பி அழுதுட்டு வராங்க, ஐயா எனக்கு என் கணவர் இல்லை, நீங்கள் தான் எங்கள் தொகுதி எம்பி, என் பையனுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, யாராவது தானம் பண்ணாதான் முடியும், அதனால் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வாஜ்பாய் பார்க்குறாரு, சரி வாமா அப்படின்ட்டு கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறார். போயிட்டு டாக்டர் கிட்ட சொல்கிறாரு, என்ன மாற்றி தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டோன்னே அவரும் மாற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்போ வாஜ்பாய் எதையும் யோசிக்கல, நேராக பெட்டில் படுத்துட்டார். என்ன செக் பண்ணி அந்த டேலி ஆச்சுன்னா உடனே அந்த கிட்னியை எடுத்துருக்க, அந்த பையனை கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே டாக்டர் பயப்படுறார், ஐயோ நீங்கள் பெரிய எம்பி ஆச்சே, நீங்கள் போய் உங்கள் கிட்னி எடுத்துட்டா எனக்கு வேலையில் போயிடும் அப்படின்னு. எந்த பற்றியும் யோசனை பண்ணாதீங்க, என் கிட்னி. உடனே அவர் செக் பண்ணுறார். செக் பண்ணும்போது அந்த கிட்னி அந்த இதுவும் குரூப் டாக்டருங்களுக்கு தெரியும், டிஷ்யூ மேட்ச் அதை சொல்லிட்டார். அது மேட்ச் ஆன உடனே வாஜ்பாய் சொல்கிறார், உடனடியாக என் கிட்னி எடுத்து அந்த பையனை காப்பாற்றுங்க. வாஜ்பாயும் கிட்னி கொடுக்குறாரு, அந்த பையனும் கிட்னி எடுத்துட்டு காலங்கள் ஓடுது. தானம் பண்ணியிருக்க. இன்னைக்கு நம்ம ஜோசியர்ஜி திபுரு செல்விஜி தெரியும், கிட்னியை தானம் பண்ணி திராவிட கட்சியில் யாராவது இருந்தாங்கன்னா எவ்வளோ கட் அவுட் வைப்பாங்க. முகம் இருக்குதோ இல்லையோ, கிட்னி கொடுத்த வள்ளலே, சட்னி கொடுத்த வள்ளலே, எங்க பார்த்தாலும் கிட்னி அவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்கும். ஆனால் தங்க தலைவர் வாஜ்பாய் அவர்கள் கிட்னியை கொடுத்துட்டு காலங்கள் ஓடுது. வாஜ்பாய் 2004 காங்கிரஸ் ஆட்சி வருது. காங்கிரஸ் ஆட்சி வந்தோடனே 2005 நினைக்கிறேன், அப்போ வந்து ஒரு மருத்துவமனை திறப்புலால வாஜ்பாய் போறார். பாருங்க, அவர் பிரதமராக இருந்தார், யாருக்கிட்டையும் சொல்ல. எம்பியா பல ஆண்டு காலம் இருந்தார், யாருக்கிட்டையும் அந்த கிட்னி தானம் பண்ண சொல்ல. நான் இதோட அரசியலை விட்டு ஒதுங்குறேன் 2005 எனக்கு வயேஜ் ஆகி போச்சு, ஒரு மூட்டு வலி தான், எல்லாரும் கிட்னியை தானம் பண்ணுங்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ஒரு கிட்னியை தானம் பண்றேன்னு எப்போ சொல்றார்? 2005 சொல்றார். ஏறக்குறைய 35-40 வருஷத்துக்கு அப்புறம் சொல்றார். சொல்லும்போது கிட்னியை நான் அன்னைக்கு தானம் பண்ணலன்னா இன்னைக்கு உலகத்திலே மிக தலை சிறந்த இந்த டாக்டரை நாம இழந்திருப்போம்னு அந்த டாக்டரை காட்டுறார். அந்த கிட்னியை பெற்ற ஒரு கிட்னி ஸ்பெஷலிஸ்ட், வேர்ல்டு லெவல்ல ஒரு கிட்னி ஸ்பெஷலிஸ்ட், இந்த டாக்டரை நம்ம இந்தியா இழந்திருக்கோம், அதனால எல்லாரும் கிட்னியை தானம் பண்ணுங்க. எப்பேற்பட்ட உத்தமர் பாருங்க நம்ம வாஜ்பாய் அவர்கள். அப்பேற்பட்ட தங்க தலைவன் வாஜ்பாய் அவர்கள் வழியில் வந்த நாமெல்லாம் இப்போ நம்ம செல்விஜி சொன்னாரு, பிஜேபியில் இருந்தா கிண்டல் பண்ணாங்க. உண்மையிலே நடுக்குப்பத்தில், நான் இங்கே பக்கத்தில் திருவல்லிக்கேணி நடுக்குப்பத்தில் தான் இருந்த மீனவர் பகுதியில் 2004 பிஜேபியில் சேர்றப்போ தபாரா சாமியார் கட்சியில் போய் சேர்ந்துட்டான். இவெல்லாம் உருப்படுவானா? சாமியார் கட்சியில் போய் சேர்ந்துட்டான்னு ஒரே ஒரு ஆள் இருந்தான். இன்னைக்கு ஏறக்குறைய பாதி நடுக்குப்பத்தில் மீனவர்கள் ஃபுல்லாக பிஜேபியில் வந்துட்டான், பிஜேபியில் வந்துட்டான். தலைவர் அண்ணாமலை பேரை கேட்டாலே திமுக அதிருது. அப்படியே அண்ணாமலை பேரை கேட்டாலே அதிருது. திமுக எப்போதும் பொய் சொல்றது, ஊழல் செய்து கை வந்த கலை. அதை முறியடிக்க வந்தாரையா மலை, அவர்தாயா எங்க தலை அண்ணா மலை. விரைவில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி 2024 மத்தியில மோடி அவர்கள் 400 சீட்ல நிச்சயமா ஜெயிப்பார். 2026 நம்முடைய தலைவர் அண்ணாமலை தமிழக முதல்வராக பதவி ஏற்பார், பதவி ஏற்பார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி சிந்தனையாளர் பிரிவு சார்பாக சிறப்பானதொரு இது கூட்டம் சொல்றதை விட மாநாடுன்னு சொல்லலாம் போல, அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஏற்பாடு. உண்மையிலே கூட்டம் நடத்திய அத்தனை பேருக்கும், ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் முதலில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய பிறந்த தினத்திற்கு திறமையான முறையில் ஏற்பாடு செய்து தலைமை தாங்கி கொண்டிருக்கும் என்னுடைய கல்லூரி நண்பர், மாநில கல்லூரி நண்பர், சிந்தனையாளர் பிரிவின் மாநில தலைவர் அருமை சகோதரர் செல்வி தாமு அவர்களே, அதே போல இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கும் நேஷனல் பாரதிய ஜனதா கட்சியின் நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன் ஸ்ரீ கோபாலகிருஷ்ண அகர்வால்ஜி அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.